அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, முடக்கத்தான் கீரை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தான நான் வந்து தொக்கு தாங்க செய்ய போகிறேன். இந்த தொக்கு நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா 1 மந்த் வரைக்கும் கூட நம்ம சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. ஃபஸ்ட்டு நான் இப்போ வந்து ஒரு பாக்கெட் நான் வந்து முடக்கத்தான் கீரை ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து வாங்கி வச்சுருக்கேங்க. பாருங்கள், அது எல்லாத்தையும் போட்டுடுறேன். இந்த முடக்கத்தான் கீரையில் அவ்வளோ தூரம் மருத்துவ குணங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கரப்பான வாத நோய்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி பண்ணும். நான் இப்போ இதில் இருக்க கீரையை மட்டும் நறுக்கி எடுத்துகிட்டு போகிறேன். பாருங்கள், அந்த கிளைகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கூட நம்ம ரசம் கூட வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு ஜீரகம் பூண்டுலாம் நிறைய நசுக்கி போட்டு தக்காளி நிறைய போட்டு ரசம் வைக்கலாம். இது வாரத்தில் ஒரு 2-3 நாளாவது நம்ம அப்பப்போ அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. இதை எல்லா கீரையும் நான் இப்போ வந்து நறுக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேங்க. இது ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நான் வந்து இப்போ அலசி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். ஒரு மண்ணுகளில் எதுவும் இல்லாத பாருங்கள், அவ்வளோ விட்டமின்கள் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு அதே ஒரு பேனில் என்ன செய்ய போகிறேன், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிருந்து கீரை எல்லாத்தையும் ஓரளவுக்கு நான் வந்து வதக்கி எடுத்துகிட்டு போகிறேன். நான் இப்போ எதுக்கு வதக்குறேன்னா, உங்களுக்கு பச்சை ஸ்மெல் உங்களுக்கு அதிகம் இல்லாத இருக்கும். இதில் கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு கசப்பு தன்மை இருக்குங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். உங்களுக்கு பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட இதில் வந்து சரி பண்ணுங்க. இது பாருங்கள், எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் க்ரஷ்ஷான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நான் இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே ரொம்ப வந்து நல்லா மைய அரைக்க தேவையில்லை, உங்களுக்கு குழக்குழப்பு இதில் கொஞ்சமே இருக்கும் ஏற்கனவே. பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் க்ரஷ்ஷாக அரைச்சி எடுத்து வந்துட்டால் நம்ம போட்டு செய்யும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோ தூரம் சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம தோசையில் கூட உங்களுக்கு புழுங்கல் அரிசி ஊற வச்சு இந்த கீரையோடு சேர்த்து ஆட் பண்ணி கூட நம்ம வந்து தோசையாக ஊற்றி கூட சாப்பிட்லாம். பாருங்கள், க்ரஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் அதே பேனில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் இருக்கும் கடுகுளுத்த பருப்பு நான் அதோட ஆட் பண்ணிடுறேன். கடுகுளுத்த பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுடலாம். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 2 பூண்டுங்க, பெரிய பூண்டாக எடுத்து உரித்து வச்சுருக்கேங்க. அந்த பூண்டை எடுத்து நான் அதோடு சேர்த்துட்றேங்க. பூண்டை சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் பூண்டை மட்டும் நான் வதக்கிடுறேன் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து ஒரு கப்பு இருக்குங்க, நெய்ஸாக நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா நீங்கள் வெங்காயத்தை நல்லா நெய்ஸாக அரிஞ்சிங்க. பழமான தக்காளி ஒரு 3 தக்காளி நெய்ஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் தக்காளி வந்து பழமாக எடுத்துங்க, அப்போ தான் இந்த தொக்கு செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா நான் எல்லாத்தையும் வதக்கிட்டேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு விட போகிறேங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கிடணும்.
பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம பூண்டுலாம் போட்டு செய்யும்போது உங்களுக்கு அந்த வாயு தொல்லை, இடுப்பு பிடிப்பு, கை கால் வலி எல்லாமே உங்களுக்கு க்யூர் பண்ணுங்க. இந்த சூடான சாதத்தோடு அப்படியே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த உங்களுக்கு தொக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் இருக்கும் தனி மிளகாய்த்தூள் போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து மஞ்சத்தூள் அதோடு ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கல் உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தா முடக்கத்தான் கீரை எடுத்து அதோடு சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்மளாம் அந்த வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணிடுறேன். பாருங்கள், இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு குழகுழப்பு தன்மை இருக்குன்னு நல்லா கைவிடாத உங்களுக்கு அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து வினிகர் வந்து நான் ஒரு ஸ்பூன் ஊற்ற போகிறேங்க. நான் வந்து வினிகர் ஊற்றிட்டுருக்கேன். நீங்கள் லெமன் கூட ஊற்றலாம், இல்லாட்டி புளி இருந்தாலும் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி நீங்கள் ஊற்றலாங்க. பாருங்கள், புளி போட அது சேர்ந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா திரும்ப இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். வினிகர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப நான் மூடி வச்சுட்டு போகிறேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்க போகிறேங்க. உங்களுக்கு எண்ணெய் மேலே நல்லா தெரிஞ்சு வந்திருக்கும். நம்ம எண்ணெய் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. திரும்ப இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த முடக்கத்தான் கீரையில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குங்க. அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூன் நான் வந்து நாட்டு சர்க்கரை மட்டும் சேர்த்துட்ருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு கசப்பு தன்மையோடு இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. நம்ம அழகாக இந்த மாதிரி சூடான சாதத்தோடு போட்டு பெரட்டி கொடுத்துடலாங்க. நான் அதனால தான் போட்டுட்ருக்கிறேன். ஓகே, எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. உங்களுக்கு இது கெட்டே போகாது. ஒரு மாதத்துக்கு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூடான சாதத்தோடு அப்பப்போ தேவைப்படும் போது எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம இதில் பூண்டு அதிகம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வாயு தொல்லை எல்லாமே உங்களுக்கு க்யூர் பண்ணும். இது சுகர் உள்ளவங்களுக்குலாம் இது அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்பப்போ உங்களுக்கு கால்லாம் சுள்ளு சுள்ளுன்னு குத்துங்க கீழெல்லாம். அதே மாதிரிலாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தாங்க எல்லாமே சரி பண்ணிவிடும் உங்களுக்கு. வாரத்தில் ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஹெல்த்தான ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.